சிரிப்பா வருதே, எப்படி நான் வந்து இன்ட்ரோ எடுக்க போறேன்னு எனக்கே தெரியலையே. சரி ஓகே, ட்ரை பண்ணுவோம். நான் வந்து என் வாழ்க்கையில் வந்து இப்படி ஒரு பர்சன் வந்து என்கிட்ட இந்த வார்த்தை சொல்லலைன்னா நான் வந்து எப்படி சொல்கிறது, நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன் கைஸ். என்ன வார்த்தை தானே, கிட்ட வாங்க சொல்கிறேன்.
ஓய், என்னடி பண்ற பொண்டாட்டி? Miss you, love you. Interview முடிஞ்சிச்சு. 4 o'clock அங்கே மீட்டிங் இருக்கு. 3:30க்கு கிளம்புறேன். காஃபி குடித்தேன். Miss you, love you, tata.
ஒரு லவ்வர் பாயாக அவர் வந்து உலா வந்துகிட்டு இருக்காரு இன்ஸ்டாகிராமில். வந்து இந்த மாதிரி கிரிஞ்சு விஷயம்லாம் வந்து இந்த இன்ஸ்டாவில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ ஸ்ட்ரைட் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
மிஞ்சி போனா நாங்க ரேஷன்ல 10 கிலோ அரிசி தர்றோம், மாசம் 1000 ரூபாய் தர்றோம், புதுமை பெண் திட்டம் 1000 ரூபாய் தர்றோம், மாணவருக்கு 1000 ரூபாய் தர்றோம். ஒரு 1000 ஓவா வச்சுக்கிட்டு இவங்க படுத்துற பாடு, இந்த பிச்சை பிச்சை போடுற மாதிரி சொல்லி சொல்லி காட்டுறாங்க. ஓசி பஸ், இலவச பஸ், 1000 ரூபாய் தர்றோம், மேக்கப் போட்டீங்களா, ஓசியில போனீங்களா, 1000 ரூபா வாங்குனீங்களா?
ஏன்
இழுவ வலுவா இருக்கு.
அக்கா வந்து பயங்கரமா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பேச முடியல, காமாட்சி அங்கிளால பேச முடியல.
திருவொற்றியூரில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் திமுகவில் இணைந்தது போன்ற காட்சிகள் வெளியாகின.
ஐயோ ஆமா கைஸ், நான் கூட பார்த்தேன் நடுவில் இந்த இவங்களெல்லாம் என்னன்னு சொல்றது நான் எனக்கு தெரியவே இல்லை.
தங்களுடைய கட்சி துண்டுகளை மாற்றி திமுக துண்டுகளை
டிவிகே வந்து பாதி டிவிகே மெம்பர்ஸை கூப்பிட்டுட்டு ஒரு சில பேர்லாம் வந்து இந்த டிஎம்கே மெம்பர்ஸ் வந்து இந்த மாதிரி டிவிகேவும் டிஎம்கேவும் ஒன்று இணைந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டிவிகே மெம்பர்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு இந்த மாதிரி அவங்க உறுப்பினர் கார்டையும் அவங்க கழுத்தில் அந்த அந்த கலர் அந்த ஷாலையும் மாற்றி இந்த மாதிரி வீடியோ எடுத்திருக்காங்க, நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது உறுப்பினர் கார்டை கிழிச்சு போட்டு பேசுங்க, இது எதுக்கு இந்த பொழப்புன்னு நான் கேட்குறேன். தேவையில்லாத வேலை உங்களுக்கு. சும்மா இருக்க முடியலையா உங்களால்? சும்மா இருக்க முடியலன்னா நாட்டில் இறங்கி வந்து என்னென்ன கொடுமைகள்லாம் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு வேலை செய்யுங்க. அதை விட்டுட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காதீங்க.
அணிந்து இளைஞர்கள் ஒரு சிலர் உறுப்பினர் அட்டையும் கிழித்தெறிந்தனர்.
கொஞ்சம் பொறு, மிஷின் நிக்கட்டும்.
விஜய் கட்சி வந்து திமுக கட்சியோட இணையுது அப்படின்னு எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அப்புறம் தான் பார்த்தா எங்க கிட்ட எனக்கு வந்து உறுப்பினர் கார்டே இல்லை, இனிமேதான் நான் போட போறேன். ஆனா உறுப்பினர் யாரோ ஒருத்தர் உறுப்பினர் கார்டை என்கிட்ட கொடுத்து அதை தீக்க வச்சு எங்களை உட்காச்சு நாங்க வந்து விஜய் கட்சி நம்ம கட்சியில இருந்து அந்த கட்சி திமுக கட்சி போற மாதிரி எங்களை ஏமாத்தி அந்த வேலை ஃப்ராட் வேலை பண்ணிட்டாங்க சார்.
நினைச்சேன் திருந்த மாட்டேன்ல, வருந்த மாட்டேன்ல, செஞ்ச தப்ப கொஞ்சோண்டு உணர்வ உன்னை தூக்கி ஜெயில போலாம்னு நினைச்ச ஆரம்பிச்ச இடத்துல வந்து நிக்கிறியடா.
எதுக்குடா உங்களுக்கு இந்த பொழப்பு? வருந்த மாட்டானுங்க அவனுங்க.
பேசினதுக்கு அப்புறம் உறுப்பினர் கார்டு யாருதுன்னே தெரியல. நான்லாம் வந்து இப்பதான் அப்ளை பண்ணிருக்கேன், எனக்கு இன்னும் அந்த உறுப்பினர் கார்டே வரல. விஜய் கட்சியில இருந்து எனக்கு இன்னும் உறுப்பினர் கார்டே வரல. யாரோ ஒரு கார்டு எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுத்து இது வந்து இது மாதிரி வச்சுக்கோமா கார்டு மாதிரின்னு சொன்னாங்க.
நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
கரெக்டா எடிட் பண்ணிட்டடா எடிட்டர்.
ஒரு விளம்பரம்.
வந்து மாறுற மாதிரி அந்த இடத்துல வந்து நாங்க நடிக்க முடிஞ்சது எங்களால அந்த ஒரு நிமிஷம்.
எதுக்கு?
மத்தபடி வந்து நாங்க முழுசா அந்த கட்சிக்கெல்லாம் போல. நாங்க எப்பவுமே விஜய் கட்சியில தான் இருக்கோம்.
அர்ச்சனை நான் அடிப்பேன், அர்ச்சனை நான் அடிப்பேன். நான் வந்து என்ன நான் வந்து தான் பேசுவேன். நான் மனு கொடுக்கறதுக்கு உனக்கு என்ன வேலைங்க? மனு கொடுக்கதான் வாங்க. நான் ஒண்ணும் சண்டை போடல, வாங்கி
மனு கொடுக்க போறாரு, ஆனா மனு கொடுக்க விட மாட்டுறாரு. இவர் வந்து எப்படி சொல்றது, தள்ளி விடுவாரு, யோகி உள்ளால பேசுவாரு. ஆனா வந்து பதிலுக்கு நாங்கெல்லாம் வந்து மூடிட்டு இருக்கணும். இவர் எதிர்த்து பேசணும்னே மூடிட்டு போயிட்டாரு பாத்தீங்களா அந்த போஸ்டர் பேனர்
கொடுப்பாங்க. அமைதியா இருங்க. அமைதியா தான் இருக்கேன். சண்டை போடுறீங்க? அமைதியா தான் இருக்கேன்.
தள்ளி விடுறது என்ன, இது பண்றது என்ன, மனு கொடுக்க வர்றாரு, அவரோட கோரிக்கையை சொல்றதுக்கு அந்த லெட்டர்ல இது பண்ண வராரு. இவருக்கு என்ன பிரச்சனை நான் கேக்குறேன். அடிச்சேன்னா நானும் அடிப்பேன்னு சொன்னோடனே அவர் முகத்துல அந்த பயம் எனக்கு ஃபீல் ஆகுது.
இதே டாக் இன்னொரு டாக் வரும்போது நான் ஃபர்ஸ்ட் இது பண்ண மாதிரி ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
ஐயோ, எடிட் எப்படா எடுத்து போடுறீங்க?
அப்படின்னு அவ்வளோ லவுடா இருக்கும் கத்துறது.
சிரிக்கிறாங்க சிரிக்கிறாங்க. அந்த ஆண்டி வந்து ஃபயரா பேசிட்டு இருக்காங்க, ஆனா சிரிக்கிறாங்க. என்ன அப்படியே இருக்கு.
இப்போ தெருவில் இருக்க டாக் வந்து
வாய் சீரியஸா சொல்றேன், இவங்கெல்லாம் வந்து எப்படி சொல்றது, ஹியூமன்ஸா இல்ல வந்து டாகோடய வந்து ஒன்றி இணைந்தவர்களான்னு எனக்கு தெரியல.
சரி ஓகே, நான் பக்கத்து தெருல இருந்து வரேன். இப்ப என்னைய கடிச்சு விடுமே?
உங்களுக்கு கண்டிப்பா கடிக்கும் அது. ஏன்னா அது ஒரு பாதுகாப்பு, தமிழ் தன் இனத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்துல தான் அது இருக்கும். இவர் வந்திருக்காரு, வாங்க வாங்க welcome நாய் கூப்பிடாது.
சரி, அப்ப என்ன பண்றது நானு?
எது?
அப்ப நகரத்துல நான் ஒரு தெருக்கு எப்படி போறது?
நீங்க அந்த டைம்ல வராதீங்க, நைட்ல வராதீங்க, அந்த மாதிரி புது ஏரியாவுக்கு போகாதீங்க.
அப்போ நைட் ஷிஃப்ட்லலாம் வேலை பார்க்குறவங்கள வந்து வராதிங்க, வேலை பார்க்காதீங்க, நைட்டு வேலை பார்க்காதீங்க, காலைல வேலை பாருங்கள், நைட்டு ஏன் வரீங்க, நைட்டு கேப் ஏறாதீங்க, நைட்டில் இந்த இடத்துலலாம் வந்து இதுவாக இருக்கும், ஸோ வந்து சேஃப் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்களா? இது என்ன ஒரு ஒரு மடத்தனமான ஒரு ஒப்பீனியன் எனக்கு தெரியல. என்ன பண்ணுறா இந்த பொண்ணு?
சீரியஸாக எனக்கு புரியல guys. நிறைய பேருக்கு வீடியோ எடுக்க தைரியம் இருக்குது, எடுத்து நீங்கள் அப்லோட் பண்ணுறதுக்கு தைரியம் இருக்குது. இந்த மாதிரி ஒரு கிழட்டு, எனக்கு என்ன வேர்டில் வந்து பேட் வேர்ட் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல guys. இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒருத்தன் ஒரு கேவலமான ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கா, நீங்கள் வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்க. அப்படியே செருப்பை கட்டி வீடியோல செருப்பை கட்டி அடிக்க வேண்டியது தானே. நீங்கள் எதுக்கு இப்படி வந்து வீடியோ எடுத்துட்டு அதை வந்து எல்லாருக்குமே வந்து இது பண்ணிட்டு இருக்கீங்க? அப்புறம் அவனுக்கு என்ன தண்டனை? அந்த ஸ்பாட்ல அவன் தண்டனை, அவன் ஒரு தப்பு பண்ணிட்டு இருக்கான், ஸ்பாட்லேயே வந்து அவனை வந்து ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கணும்ல. நீங்கள் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, என்ன என்ன இதெல்லாம் சொல்லுங்க. நான் சொல்றது கரெக்டு தானே? இல்லை வீடியோ எடுக்கிறதான் கரெக்டா? நீங்கள் வீடியோ எடுங்க, ஏன்னா ப்ரூஃப்க்கு நீங்கள் எடுங்க, இவன் இந்த மாதிரி பண்ணா பார்த்தான் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே என்ன தெரியுது, நீ அங்கே அவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருக்கேன்னு எனக்கு சீரியஸாக தெரியல. அவனுக்கு தெரியுது இந்த பொண்ணு பார்க்குறான்னு தெரியுது, எல்லாமே தெரியுது. அப்படி என்னடா நீ காஞ்சி போயிருக்க? ச்சீ, வீடியோ எடுக்கிறாங்கன்னு எல்லாமே தெரியுது, இவ எதுவும் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு தானே அமைதியாக இருக்காங்க. அந்த இடத்துல நீங்கள் செருப்பை கைட்டி அடிச்சிருந்தா திருப்பி இந்த மாதிரி பார்த்துருப்பானா? ஒரு விஷயம் உங்களுக்கு தப்பாக நடக்குது, நீங்கள் அமைதியாக மட்டும் இருந்துடவே இருந்துடாதீங்க. தயவு செஞ்சு ஏதாவது ஒரு ரியாக்ட் பண்ணிடுங்க. I think தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன், இந்த பொண்ணு வீடியோ எடுத்துட்டு இருக்கா அப்படின்றதே இந்த ஆளுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன்.
குழந்தைங்களை கடிக்குதுன்னு சொல்றீங்களா? எத்தனை குழந்தைங்களை கடிச்சதுன்னு நினைக்கிறீங்க? அப்படி குழந்தைங்களை கடிச்சிருந்ததுன்னா அதுக்கு நாங்க வந்து வருத்தப்படுறோம். அதுக்கு காரணம் என்ன?
அவங்க நேர்ல பார்த்து அடிச்சு
குழந்தைங்க கடிச்சிருக்கு, கடிச்ச குழந்தைங்க வீட்டில் போயிட்டு நீங்கள் விசிட் பண்ணிட்டு நீங்கள் வந்து காசு கொடுத்துட்டு வாங்க, அப்போ தான் தெரியும் எத்தனை குழந்தைங்களை கடிச்சிருக்குன்னு. ஸோ வந்து நீங்கள் வருத்தப்படுறீங்க, உங்கள் வருத்தம் யாருக்கு வேணும்? போன குழந்தை வருமா? உயிரோட எழுந்து வருமா? உங்கள் வருத்தம் யாருக்கு வேணும்? நான் கேட்குறேன்.
என்ன சொல்றது, எனக்கு அப்பா கிடையாது, அம்மா கிடையாது, எல்லாமே என் தம்பி தான். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு பையன் இருக்கான். அவனுக்கு படிக்க
இந்த அக்காவை இந்த சொல்லுவாங்க உண்மையில பார்த்த மாதிரி இருக்கு guys.
Hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
இருக்கிற இடமே தெரியாது. ஏன் எல்லாமே இவனை தான் கேட்கும். அந்த பொண்ணு இருக்கிற இடமே தெரியாது. நீ தான் அந்த பொண்ணை போட்டு இப்படி பண்ற. வேணா அங்க வந்து கேட்டு பாருங்க மேடம் ரெடின்ஸ்ல.
எப்படி சீரியஸான சுச்சுவேஷன்ல விட்டுட்டீங்க?
என்ன சோறு கறியா ஆக்குறது தெரியாது.
உனக்கே சிரி வருது இல்ல?
ஆமா, நான் வாயாடி தான் மேம்.
உதயநிதிலாம் ஒரு ஆளே இல்லனா, ஆளே இல்லனா.
ஐயோ, என்னடா இப்படி கொண்டு வந்துட்டீங்க?
உதயநிதி ஆள் இல்ல, அவங்க அப்பா மு.க. ஸ்டாலினும் ஒரு ஆளே இல்லனா, எங்களுக்கு மேட்ரே இல்லனா.
இது அவ்வளோதான். ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.